வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to Thirai talkies. Cinema உலகின் லேட்டஸ்ட் மற்றும் சுட சுட செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. தலைப்புச் செய்தியே மரண மாசா இருக்க, சூர்யாவின் கருப்பு படத்தின் கதைக்களம் இதுவா? கேட்கவே மிரட்டலா இருக்கு. வாங்க நண்பர்களே, என்னன்னு பார்ப்போம். நடிகர் சூர்யாவுக்கு கடைசியா வெளியான ரெட்ரோ படம் கலவையான வரவேற்பு தான் பெற்றது. ஆனா அடுத்ததாக வர்ற கருப்பு படத்துக்காக ரசிகர்கள் செம வெயிட்டிங்ல இருக்காங்க. இது சூர்யா பார் ஆர்ஜே பாலாஜி கூட்டணியில வர்ற அதிரடி படம். படம் பற்றிய அப்டேட் இல்லாம ரசிகர்கள் குழம்பி கிடந்த நிலையில இப்போ ஒரு மிரட்டலான தகவல் வெளிவருது. படத்தோட கதைக்களம் செம த்ரில்லிங்கா இருக்காம். ஆர்ஜே பாலாஜி இந்த படத்தை ஆன்மீகம் கலந்த அதிரடி ஆக்ஷன் பாணியில உருவாக்கியிருக்காராம். படத்துக்கான எதிர்பார்ப்பு இதனாலே மேலும் மேலே போயிருக்கு. கதைப்படி முன் ஜென்மத்துல அய்யனாராக இருக்கும் சூர்யா இந்த சமகாலத்துல ஒரு வக்கீலாக பிறக்கிறாராம். அநியாயத்துக்கு எதிரா போராடுற அவர் சந்திக்கிற சவால்கள் தான் படத்தோட மையம். கிளைமேக்ஸ்ல சூர்யா ஐயனாரா மாறி வர்ற காட்சி தான் படத்துல ஹைலைட். இந்த ஒரு ட்விஸ்ட் தகவல் மட்டும் போதும், ரசிகர்கள் ஹைப் டபுள் ஆகிட்டுச்சு. ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்கும் இந்த படத்துல சூர்யா, த்ரிஷா, நட்டி நடராஜ், யோகி பாபு, சுவாசிகா, அனகா மாயா ரவி அப்படின்னு ஒரு பெரிய பட்டாளமா பணியாற்றி இருக்காங்க. இளம் இசை அமைப்பாளர் சாய் அபயங்கர் இசையமைச்சிருக்காரு. ஆர்ஜே பாலாஜி கருப்பு படத்தை முழுக்க குடும்ப ஆடியன்ஸ் ரசிக்கிற மாதிரி ஒரு பக்காவான கமர்ஷியல் பேக்கேஜா எடுத்திருக்காராம். Emotion, action, mass all in one சொல்லலாம். அதுக்கு மேல ஆர்ஜே பாலாஜி கதையையும் இயக்கத்தையும் மட்டுமில்ல, ஒரு முக்கியமான ரோல்லையும் நடிச்சிருக்காராம். முதல் தடவையாக அவர் வில்லன் ரோல்ல வர்றாராம். அப்பா, இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுதே.
சில மாதங்களுக்கு முன்னாடியே வெளியான டீசர்ல சூர்யா வக்கீலாவும் ஐயனாராவும் இரட்டை தோற்றத்துல வர்றத பார்த்து ரசிகர்கள் ஷாக் ஆனாங்க. அந்த டீசர் செம்ம வைரலானது. படத்துக்கான ரிலீஸ் தேதியை தீபாவளியில வைக்கலாம்னு இருந்தாலும் சில காரணங்களால தள்ளி போயிருச்சு. இப்ப வர ரிலீஸ் தேதிக்கு அதிகாரப்பூர்வ அப்டேட் வரல. ஆனாலும் வரும் ஜனவரி மாதத்துல ரிலீஸ் ஆகலாம்னு சொல்லப்படுது. இப்போ இறுதிக்கட்ட ஷூட்டிங் இவிபி பிலிம் சிட்டில முழு வேகமா நடக்குது. சூர்யா அடுத்த மூன்று நாட்களுக்கு ஸ்டெடி ஷூட்ல இருக்காராம். இப்போ ஒரு மாஸ் லெவல் ஃபைட் சீன் இப்ப ஷூட் ஆகுது என்றும் சொல்லப்படுது. இந்த படம் சூர்யாவுக்கு இன்னொரு மாபெரும் வெற்றி படமாகும்னு ரசிகர்கள் நம்பிக்கையோட இருக்காங்க. இந்த கருப்பு படத்தோட கதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சூர்யாவோட இந்த புதிய வக்கீல் ஐயனார் லுக் உங்களுக்கு பிடிச்சிருச்சா? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம திரை டாக்கீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் சூடான சினிமா அப்டேட்டோட சந்திப்போம். நன்றி.